அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு தங்கம் வாங்குறது ஞாபகம் வரும். அதே போல் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது மாதிரியே அந்த நாளில் நாம் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா மிக பெரும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அட்சய திருதியை நாளில் நம்ம கண்ணுக்கு பல்லி தெரியாதான். பல்லியை பார்க்கறது அவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி அந்த நாளில் நம்ம பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது மிக பெரும் அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பல்லிக்கும் அட்சய திருதியைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம அட்சய திருதியை நாளில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா எல்லா பாவமும் நீங்கள் பெற்று எல்லா செல்வமும் பெற்று லக்ஷ்மி கடாட்சத்தோடு வாழ்வோம் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனால் குறிப்பாக இந்த நாளில் நாம் பல்லியை பார்க்கறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதால இது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அட்சய திருதியை நாளில் பல்லியை பார்த்துருக்கீங்களா? அதே போல் இந்த பல்லியை வீட்டில் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிற உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இந்த நாளில் தங்கம் வாங்குவீங்களா அல்லது வெள்ளி வாங்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்னால் எதுவுமே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கல்லுப்பாவது வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரியான உங்களுக்கு கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக அட்சய திருதியை நாளில் பகவான் பரசுராமர் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கங்கை நதி பூமியை தொட்ட நாள், திரேதாயுகம் ஆரம்பித்த நாள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த அட்சய திருதியோடு தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நம்ம ஒன்று ஒன்றா வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக பல்லியை அந்த நாளில் நம்மளால் பார்க்க முடியாது. இதை பற்றிய சுவாரஸ்யமான கதைகள் எல்லாம் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும் அல்லது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துகிட்டே இருக்குது, அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணுமா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். இந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள், வியாசர் மகாபாரதத்தை எழுத ஆரம்பித்த நாள், பாண்டவர்கள் சூரியனிடமிருந்து அட்சய பாத்திரம் பெற்ற நாள், குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள், அன்னபூர்ணி தேவி அவதரித்த நாள். இந்த நாளில் நம்ம தான தர்மம் செஞ்சோம் அப்படின்னா அளவில்லாமல் நமக்கு குறை இல்லாமல் செல்வ வளமும் நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திருதியனால் நாம் வெறும் தங்கம் வாங்குறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது மட்டும் கிடையாதுங்க. புராணங்கள் வழியாக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் இருக்குது. சித்திரை மாத வளர்பிறையில் இந்த அட்சய திருதியை கொண்டாடி வரோம். அட்சய திருதியை நாளில் மட்டும் இந்த பல்லிகள் யார் கண்ணுக்கும் படாமல் ஒளிந்துக்குமா. அப்படி ஒளிந்துக்க வேண்டும் அப்படின்னு தான் வாஸ்து பகவான் கட்டளையிட்டு இருக்கிறதாகவும் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. பள்ளிக்கு வாஸ்து பகவான் கட்டளையிட்டிருக்காரா, அதனால தான் நம்ம கண்ணுக்கு தெரியாதான். அந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் ஒளிந்து கொள்ளுமா இந்த பல்லிகள். இதனால் வீட்டில் இருக்கிறவங்க இந்த பல்லியை இந்த நாளில் மட்டும் நம்ம காண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய கண்ணில் நம்ம வீட்டில் இருக்க பல்லி கண்டிப்பாக கண்ணில் படும். நாம் அந்த நாளில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்து பாவமும் நம்மளை பிடித்திருக்கக்கூடிய தரித்திரமும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பள்ளியை நம்மளுடைய கண்களுக்கு காட்ட வேண்டும் என்று அந்த வாஸ்து பகவானை மனதார வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா மட்டும்தான் பார்க்க முடியுமா. அதே போல் நாம் செய்த பாவத்திற்கான தண்டனையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நாம் இறைவன்கிட்ட மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாளில் நம்ம பள்ளியை தரிசனம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம பொன்னகைகள் வாங்கினோம் அப்படின்னா சுபிட்சம் பெருகும் அப்படின்னு எதிலும் சொல்லப்படலைங்க. ஆனால் சில வருடங்களாகத்தான் இந்த அட்சய திருதியை நாளில் இப்படி கடைகளில் அதிகமான மக்கள் தங்கத்தை வாங்கி குவிக்கக்கூடியதை நம்ம பார்த்துட்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தங்க நகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்குவது ரொம்ப நல்லது தான். ஆனால் குறிப்பாக இந்த நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்குறதுக்கு அப்படின்னு எல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய நகையை சுத்தம் செய்து லக்ஷ்மி குபேரர் முன்பு வைத்து பூஜை செய்தாலே இந்த நாள் ரொம்பவே விசேஷமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் கனகதாரா சோஸ்திரத்தை லக்ஷ்மி தேவியின் முன்பு பாராயணம் செய்தோம் அப்படின்னா சகல ஐஸ்வர்யமும் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த நாள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகளை பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காலாகாலமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம இந்த பல்லியை பார்க்கும்போது கண்டிப்பாக அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துரைக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இந்த பல்லியை வழிபடவும் செய்வாங்க. அட்சய திருதியை நாளைய நாளன்னைக்கு இந்த பல்லியை கண்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பிடித்திருந்த பீடைகள் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. திரிஜென்ம பாவமும் நீங்க பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று லக்ஷ்மி கடாட்சத்தோடு வாழ்வாங்க அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த வகையில் நீங்கள் இப்படி இந்த பள்ளிகளை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அட்சய திருதியை நாளில் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பள்ளியை கண்டவுடன் தலை வணங்கி ஒரு நமஸ்காரம் செய்து கொள்ளுங்க, அதுவே போதுமானது. நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க நம்ம பிடித்த பீடை விலக அற்புதமான சுலபமான ஒரு தகவல் அப்படின்னு நாம் இதை சொல்லலாம்.
நம்மளுடைய கண்களுக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு வாஸ்து பகவானை மனதார வேண்டிக்கிட்டு இது பாருங்கள், நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம வீட்டில் கஷ்டமெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி தானியத்திற்கு பஞ்சம் வராமல் இருக்கணும், ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகாலட்சுமியையும் வாஸ்து பகவானையும் வேண்டிக் கொண்டு நாம் இது மாதிரி அன்னைக்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் பெற்ற மிக பெரும் சிறப்பாக சொல்லப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்லேயும் இது போல் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வழிபாடு செய்துக்கோங்க, கண்டிப்பாக அது நமக்கு நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அட்சய திருதியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதியையாக நம்ம கொண்டாடி வரோம். மேலும் இந்த நாளில் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கூட அது மிக பெரும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் கோவிலுக்கு போகிறது இன்னமும் விசேஷமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் ஒரு நாம் ஒரு உப்பு கல்லுப்பு வாங்கி வச்சோம் அப்படின்னா அது நல்லதுன்னு பார்த்தோம். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம். அதனால் நம்ம வீட்டில் இப்படி உப்பு வாங்கி வச்சோம் அப்படின்னா அது மிக மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்களும் அது போல் கல்லுப்பு வாங்கி வைத்து பாருங்கள். மேலும் நாம் இந்த பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அங்கொன்று இங்கொன்றுமா உலாவிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த ஜீவராசியை நாம் பார்க்கறது இந்த நாளில் ரொம்பவே அதிசயம். காலையிலிருந்து தரிசனம் செய்ய முடியாது, நம்ம வீட்டில் மூளை முடுக்குகளில் ஒளிந்து கொண்டு சத்தம் எழுப்போம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த ஜீவராசி பலிதான். எப்போதும் போல் நாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பார்த்து நாம் கேட்டு பல்லியை மனதார நினைத்து நம்ம வழிபாடு செய்துக்கிட்டோம் அப்படின்னாலே போதுங்க, அது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த நாளில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளைக்கு முன்னாடியே நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து வைத்துட்டு வழிபாடு செய்வதற்கு தயாராக இருக்கலாம். குறிப்பாக நம்ம இந்த பல்லியை அடிக்கிறது, கொல்றது இது மாதிரிலாம் நிறைய பேர் செய்வாங்க. அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே முக்கியங்க. இது மகாலட்சுமி தாயாருக்கு நிகராக பார்க்கப்படக்கூடிய ஒரு உயிரினம். பொதுவாக நம்ம முன்னோர்கள் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா நேரடியாக வந்து சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக இந்த இது போன்ற உயிரினங்கள் மூலமாகத்தான் வந்து நம்மக்கிட்ட விஷயத்த சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பல்லியை நாம் முன்னோர்கள் சொல்லக்கூடிய விஷயமா நம்ம ஒரு நல்ல விஷயம் பேசிகிட்ருக்கோம் அல்லது ஏதாவது ஒரு விஷயம் பேசிகிட்ருக்கோன்னா பல்லி வந்து குறுக்கிட்டு சத்தம் போட்டுகிட்டே இருக்குன்னா அது ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சில நேரங்களில் அந்த பல்லிகள் வந்து கத்தாமல் கத்தாமல் இருக்குது, சத்தம் போடாமல் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். முக்கியமாக நம்ம வீட்டில் இந்த இடத்துல பார்த்தா நல்லது, அந்த இடத்துல பார்த்தா நல்லது அப்படின்லாம் சொல்கிறது போலவே நம்ம வீட்டில் குறிப்பாக பூஜை அறையில் இந்த பல்லிகளை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகவும் செல்வ வளத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால இப்படி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த பல்லியை அட்சய திருதியை நாளில் பார்க்குறதால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும், எப் எது நமக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.